அதுவும் இதுக்குரிய விதைகள் எங்கே இருந்து வந்திருக்குன்னு சொன்னால் ஜெர்மன்ல இருந்து கொண்டு டிக்டாக் செய்வீங்க, இன்ஸ்டாகிராமில் போடுவீங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. தோட்டத்தில் ஒரு ரெண்டு வச்சு இங்கே இதை பாருங்க, எப்படி நேராகவே நிற்கிறார்.
ஓ.
பழமையாக டிராக்டரில் அழுகுறதை தான் பார்த்துருக்கிறேன். இந்த முறை தான் முத முதல்ல லைஃப்பில் கேமராவுக்குள்ளேயே அடங்குது இல்லையா, அந்த அளவுக்கு இருக்குது.
ம்.
நல்லா இருக்குது. இந்த இது ஆக பெருசாகி ஃபுல்லாக அது வெயிட் தாங்க இல்லாமல் கீழே வந்துட்டு தானே.
ஓ.
ஓ, நான் இப்போ தான் கவனிச்சிருக்கேன். இல்லாட்டி ஒன்றில் ஒன்று தான் பூக்கும் என்ன.
ஒரு மரத்துல ஒரு பூ தான் வர்றது.
வணக்க நண்பர்களே, நான் Rajeevan. இன்றைக்கு வந்து ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன்.
வீடியோ எடுத்துக்கொண்டு போய்க்க கவனிக்காமல் எடுத்துட்டேன். தோட்ட வெளியன்றதால சரியான காற்று, அந்த காற்று அலற சத்தமும் உங்களுக்கு சேர்த்து கேட்கும். நீங்கள் பெரிய டிவியில் பார்க்குறதா இருந்தாலும் அல்லது சத்தத்தை கூட்டி விட்டு பார்க்குறதா இருந்தால் இப்போ குறையுங்க, இல்லாட்டி உங்களுக்கு ஒரு அலற மாதிரி இருக்கும். தவறுக்கு வருந்துகிறேன்.
இது ஃபுல்லாகவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்ட வெளிகள். இது வந்து பூசணிக்காய், இங்காலையும் பூசணிக்காய் தான் இருக்குது. உண்மையாகவே வீடியோ எடுக்க வந்தது எங்கேன்னு சொன்னால் அதில் லோங்கில் தூரத்தில் தெரியுது பாருங்க சூரியகாந்தி. இதைத்தான் வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். இங்கால பூசணிக்காய் அப்படியே படர விட்டுருக்காங்க. இது வந்து என்னன்னு தெரியல, பாப்பம். நான் நினைக்கிறேன் இது வந்து பைத்தங்காய். இந்த பாருங்க பைத்தங்காய் அப்படியே கொடி கொடியாக இருக்குது. நல்ல பெரிய நீளமான பைத்தங்காய் இது. ஃபுல்லாக பைத்தங்காய் தான் வச்சிருக்கிறாங்க. அங்கால என்ன வச்சிருக்கிறாங்க? இது வேற நடக்குதா? எல்லாத்தையும் ஒன் ஷாட்டில் முடிச்சுட்டு போகலாம். ஓ, வெண்டிக்காய் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய் தோட்டம். இதில் இப்படி வெண்டிக்காய் அப்படியே இதில் இருக்குது. வெண்டிக்காய் இந்த பாருங்க, வெண்டிக்காய் அதில் இப்படி காய்ச்சி கொழும்புகிறது.
அதில் ஒரு இடத்துல பார்த்தா ஒரு அண்ணா வந்து மாடு கலப்பை போட்டு உழுது கொண்டிருக்கிறார். கிட்ட போய் பார்க்க போகிறேன். இந்த பாருங்க, இப்போ இந்த காலத்துலேயும் கூட நல்ல ஒரு இதாக இருக்குது. ரெண்டு மாடுகள் சூட்டி உழுது கொண்டு வாரார் ஒரு அண்ணா. பார்க்கவே நல்ல ஆசையாகவும் இருக்குது, நல்ல வடிவாகவும் இருக்குது. வளமையாக வீடியோக்களில் தான் நான் பார்த்துருப்பேன், நேராக பார்க்குறது குறைவு, படங்களில் பார்த்துருப்பேன். இப்போ தான் நானே முத முதல்ல பார்க்குறேன். இப்போ நான் நிற்கிற இடம் எங்கேன்னு சொன்னால் இது அராலி சந்தி, அராலி போலீஸ் ஸ்டேஷனால் வந்து, அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனால் இடது பக்கம் திரும்பி வந்தேன் நான். நல்லா இருக்குது இந்த இடம், நல்ல நிறைய பனை மரங்கள். வளமையாக டிராக்டரில் உழுகிறத தான் பார்த்துருக்கிறேன். இந்த முறை தான் முத முதல்ல லைஃப்பில் மாடுகள் பூட்டி உழுகிறத பார்க்குறேன். பாரம்பரிய முறைப்படி செய்கிறீங்க.
ஆமாம்,
இது எத்தனை வருஷத்து கலப்பை இது ஏறுது?
இது வந்து என்னட்ட கொஞ்சம் ஒரு 10 வருஷம் அந்த கொழு மாற்றினேன் மம்பட்டி.
10 வருஷம். ம். ஓ, கொழுவன்று சொல்கிறது?
இந்த கிழக்கு இது மம்பட்டி.
ஆ, சரி சரி சரி.
இது 3 தடவை ஒட்டி கிடக்கு, தேஞ்சு தேஞ்சு ஒட்டி கிடக்கு.
ஓ ஓ ஓ ஓ, தேஞ்சு தேஞ்சு ஒட்டி இருக்குது.
இது இங்கே கிடந்தது, அப்புறம் வாழை வச்சு திருப்பி ஒட்டி.
ம் ம் ம். இப்போ இது என்ன விதைக்க போகிறீங்க?
இது நீ நெல் காலை போகிறதுக்கு நெல் விதைக்கும்.
நெல்லுக்கு தானே என்ன?
இனி குப்பை வந்து பறித்து உழவு இல்லை.
ஆ, சரி சரி சரி.
மழை பெய்துட்டா இப்போ இந்த வேறு கிழப்பு கூத்து
ஓ ஓ ஓ. ஆ, மழை பெஞ்சிட்டா கூர்கலப்பை.
இப்போ மம்பட்டி
கலப்பையிலையும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது அப்படியா? ஓ, சரி சரி. அங்கேருந்து பார்த்தேன்னு பார்க்க நல்லா இருந்தது. நான் இதுக்கு முதல்ல ஒரு நாள் இப்படி பார்த்ததே இல்லை. சரி சரி, நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க.
அந்த பூச்சியல் புழுக்கள் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பேர் வந்து
இங்கால பாருங்க, சணல் காத்தடிக்க சணல் ஒரு வித்தியாசமான சத்தத்தை கொண்டு வருது. ஏற்கனவே சணலை பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவில் போட்டிருந்தேன் நான். இப்போ காஞ்சி போயிருக்கு, இல்லாட்டி நல்ல மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். கடைசியில் சூரியகாந்தி தோட்டத்துக்கே வந்தாச்சு. உண்மையாகவே சூரியகாந்தியை வீடியோ எடுக்க தான் வந்து அதுக்கு முதல்ல அந்த ஏர் கலப்பையெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு <laughs> இப்படித்தான். வா, நல்ல ஒரு பெரிய பூவாக இருக்குது. சன்ஃப்ளவர்ன்னு பேர் வச்சாங்க, சன் மாதிரியே இருக்குது. வீடியோக்கு அப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேராக பார்க்க பெரிய பூ.
இந்த தம்பி தான் இந்த தோட்டத்துக்குரியவர். இது என்ன இப்போ என்ன பர்பஸுக்காக சூரியகாந்தி வச்சிருக்கிறீங்க?
எண்ணெய்க்காண்டி.
எண்ணெய்க்கு. ஓ ஓ ஓ ஓ. ஆனால் இது இந்த ஏரியாவில் இதுக்கு முதல்ல ஒரு சூரியகாந்தி இருந்ததல்ல தோட்டம் உண்டு.
பக்கத்தில் இருந்தது அங்கால அந்த அண்ணா நிற்கிற அதில் இருந்தது.
ஓ ஓ ஓ ஓ ஓமோம். ஓ ஓ அப்படின்னா இது எத்தனை மாதம் கண்டு இது இப்போ?
இது அறுவடை காலம் வரைக்கும் 3 மாதம்.
ஓ,
45 நாள்லேயே பூ வர தொடங்கிடும்.
45 நாள்லேயே பூ வர துவங்கிடும். ம் ம் ம். அதாவது இது பார்த்தீங்கன்னா விதை போட்டு தானே எடுக்கிறது என்ன? இப்போ விதை போட்டு 45 நாளில் பூ, அப்படியா?
ஓ, விதை போட்டு தான். ஓ, 1.5 மாதத்தில் பூ வரும்.
ஓ ஓ ஓ
இப்போ நாங்கள் 1.5 மாதத்தில் அறுவடை காலம் வந்துடும்.
ஓ. இப்போ இது என்ன இந்த இப்போ எங்கேருந்து விதை எடுக்கிற நீங்கள்? வெளி மாவட்டத்தில் அங்கால
இது எங்களுக்கு ஃபொரின்லேருந்து தான் கொண்டு வந்த ஒரு ஆள்.
எங்கேருந்து?
ஃபொரின்,
ஓ, எந்த நாட்டில் இருந்து?
ஜெர்மன்.
ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கு. ஸோ ஜெர்மன்ல இருந்து வந்து யாழ்ப்பாணத்தில் சூரியகாந்தி தோட்டம். நீங்கள் இப்போ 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 ஜெர்மன்லேருந்து எடுக்கிறதா இருந்தால் கிலோ கணக்குலேயே இல்லை எடுத்துருக்கணும், அப்படிதானே?
நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தபடியில் அரை கிலோ எடுத்து செய்த நாங்கள்.
ஓ ஓ ஓ ஓ
இனி இது இவ்வளோத்துக்கும் அரை கிலோ தேவை இல்லை.
ஓ.
அப்போ அரை கிலோ எடுத்து தந்தவை.
பிறகு நீங்கள் இதில் வர்ற விதையை திருப்பி எடுக்கலாம் தானே?
ஒவ்வொரு வருஷமும் எடுக்கலாம்.
ஆ, வார வருஷமா?
ஓ, இப்போ இந்த இதை எடுத்துட்டு இனி எங்களுக்கு இந்த எனி கிளைமேட்டுகள் சரி வராது.
ஓ ஓ ஓகே.
ஏன்னா இது நெல் விதைக்கிற காலம்.
ம் ம். ஓகே.
அதால் ஓ, இதுதான் சீட்ஸ்.
இதுக்குள்ளே தானே அந்த இதுகள் இருக்கும் என்ன? இதுதான் சீட்ஸ் என்ன?
ஓ ஓ,
ம் ம். இது என்ன வளர இருக்கா அல்லது இவ்வளோத்தோட சரியா?
இவ்வளோ தான்.
இவ்வளவும் தான்.
ஓ,
ஓ ஓ ஓ. இப்போ இந்த இலையெல்லாம் பார்த்தா அதில் அந்த ஓட்டு ஓட்டையாக இருக்குன்னு நினைக்கிறேன். பூச்சி அரிச்சிருக்கா?
பூச்சி சின்ன கண்ணில் பூச்சி ஆயிடுச்சு.
சின்ன கண்ணுனா பூச்சி அரிக்க வலிக்கிட்டு.
பூச்சி ஆயிடுச்சு.
ஓ, இப்போ பூச்சி அரிக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
இது அந்த என்ன சொல்கிற மருந்துகள் அடிக்க வேணும். புல் இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக வேற தான் பார்க்கும்.
ம் ம். ஓ ஓ ஓ ஓ. நல்லா இருக்குது பார்க்க, நல்லா செஞ்சு எடுத்துருக்கிறீங்க.
மற்றது எங்களோட மரத்தில் வந்து ஒரு மரத்துலேயே 20 12 மாதிரி பூத்துருக்கு. இந்த சின்ன மரம் எல்லாம் 15 20 கூட நிற்கிது.
ஓ, நான் இப்போ தான் கவனிச்சிருக்கேன். இல்லாட்டி ஒன்றில் ஒன்று தான் பூக்கும் என்ன?
ஒரு மரத்தில் ஒரு பூ தான் பெறுறது.
இப்போ முந்தி இந்தியாவில எல்லாம் பார்த்துருக்கிறேன், ஒன்றில் ஒன்று பூக்குறது.
ஓ
இந்த பாருங்க, இதில் கூட உங்கள்கிட்ட இருக்கிறதுல ஒன்றில் ஒன்று தான் பூத்துருக்குது.
ஓ, பூத்துருக்கு. இது.
ஆனால் இதில் வந்து நிறைய என்ன இப்படி நிறைய வந்ததால தான் இது சின்னனா வந்திருக்குதா?
ஓ ஓ ஓ,
ஆ ஓ, ஆனால் இதுலேயும் அதே அளவு சீட்ஸ் வரும் தானே உங்களுக்கு?
சீட்ஸ் கொஞ்சம் குறையத்தான் வரும். அதோட ப்ராப்ளம் கொஞ்சம் குறையத்தான் வரும்.
குறைய வரும்.
ஆனால் அந்த ஷூட்டிங்கு அந்த அப்படியான ஆட்களுக்கு வந்து அதை வந்து இதைத்தான் விரும்பினேன்.
ஆனால் இது அதாவது பூக்கள் வந்து கூடுதலாக இருக்கணும், பொலிவாக இருக்கணும்.
ஓ, அதைத்தான்.
இந்த பாருங்க, நான் இப்போ இதில் எடுக்கக்குள்ளேயே இப்படி கேமரா ஒரு கொஞ்சம் திருப்பவே பார்க்க அழகாக இருக்குது.
ஓ,
ஆனால் அந்த பெரிய இதுவும் ஒரு வடிவு தான்.
ஒரு வடிவு தான்.
இப்போ நீங்கள் இன்னும் எவ்வளோ காலத்தில் இதை வந்து இப்போ பூ எல்லா பூவும் பிடுங்கிடுவீங்க? அறுவடை எவ்வளோ காலத்தில்?
அறுவடை இன்னும் ஒரு 45 நாளாகும். இந்த பூ மறைகிறதுக்கு வந்து பூ தான், இந்த பூ இல்லாமல் போகிறது வந்து இன்னும் ஒரு 10 நாள் தான் கூடிய பட்சம் இருக்கும்.
அந்த பூ இல்லாமல் போகிறேன்னு சொல்கிறது இந்த இதுகள் கொட்டுன்றோம் அப்படியா?
இதெல்லாம் போயிடும்.
இது போனால் அப்புறம் தனியாக இந்த மட்டும் இருக்கும்.
இதுகள் மட்டும் இருக்கும்.
அது இது என்னன்னு சொல்கிறது தனியாக இந்த விதைகள், ரைட்?
ஓ,
ம் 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 ம்
இப்போ இந்த படங்கள் ஷூட்டிங் எடுக்க விரும்புகிறவ இன்னொரு 10 நாளுக்குள்ளே வந்து எடுத்தால் எடுக்கலாம்.
வந்தால் எடுக்கலாம். ஓ ஓ.
இல்லாட்டி அந்த ஒரு கவர்ச்சி இல்லாத மாதிரி இருக்கும்.
அப்போ என்ன ஃபோன் நம்பர் உங்களோட தொடர்பு கொண்டு ஆக்கள் வாரேன்னு சொன்னா?
077 52 80 447.
திருப்பி சொல்லுங்க. 077
52 80 447.
447.
7.
இப்போ நான் இங்கே சொன்ன ரூட்டை கேட்டு வந்தேன் நான். ஆனால் அப்படி உண்மையாக வரணுமெண்டா எங்கே வரணும்?
அராலி மத்தி வண்ணபுரம் சிவன் கோயிலுக்கு முன்னுக்கு வரக்குள்ள வண்ணபுரம் சிவன் கோயில் அதில் இருக்க கோயில்.
அராலி மத்தி வண்ணபுரம் சிவன் கோயிலுக்கு முன்னுக்கு வந்தால்
அதுக்கு போகிறதுக்கு முன், அது கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னம் அந்த ஒழுங்கா வந்து வண்ணபுரம், ஓ
இதான் அந்த கோவில், ரைட்? ம் ம் ம்
வண்ணப்புலம் ஒழுங்கேன்னு இருக்குது.
வண்ணப்புலம்,
ஓ, அந்த இப்போ நாங்கள் வந்த ஒழுங்கை இருக்குது, அது வண்ணப்புலம் ஒழுங்கு.
வண்ணப்புலம் ஒழுங்க.
அந்த ஒழுங்கையில் வந்து வேற பானைக்கு வந்து விடு.
ம் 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 நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, பார்க்க ஆசையாகவே இருக்குது.
அந்த கூகுள் மேப்லேயே அந்த லிங்க் ஒன்று இருக்குங்களே, அது
ஓ அப்படியா? என்னென்னு அடிக்கணும் கூகுள் மேப்பில் பார்க்கணும்னு சொன்னால்?
தங்கச்சி இந்த ஃபோனில்
நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. நான் 7 மணி அதை இதில் சேர்க்க பார்க்குறேன்.
ஓ, அதில் அடித்தா அந்த அந்த வண்ணப்புலம் ஒழுங்கையில் இருந்து இந்த சூரியாந்தி தோட்டத்துக்கு வர 700 மீட்டர் வரும்.
ஓமோம். 700 மீட்டர் தேவை.
ஓ, 700 மீட்டர் வரலாம்.
அதுலேருந்து 700 மீட்டரில் வரலாம். அப்போ நாங்கள் வந்தது 700 மீட்டர் தானே அது.
ஓ,
அப்போ அப்புறம் அதில் வானத்தை விட்டு அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தோம் அது.
அந்த ஃபுல்லாக இதை அந்த ஒழுங்கையில் இருந்து இந்த இது சூரியாந்தி தோட்டம் வரை
இதுதான் 700 மீட்டர். அந்த அந்த அதில் இருந்து நாங்கள் அதுலேருந்து இது வரைக்கும் 700 மீட்டர் வருது. ம் ம் ம்
10 நாளுக்குள்ளே தான் அந்த கவர்ச்சியான இதில் இருக்கும் சூரியாந்தி.
ம் ம்
அதுக்குள்ளே எடுக்க படம் எடுக்கவோ ஷூட்டிங் எடுக்க விரும்ப வந்து எடுக்கலாம்.
ம் ம் நான் உங்களோட நம்பரை இதில் கொடுத்து விட்றேன். இப்போ பார்த்தோன்னு இருக்கிற ஆட்களுக்கு ஓரளவுக்கு விளங்கும், அவங்க உங்களோட தொடர்பு கொள்வாங்க.
ஓ சரி.
நல்லா இருக்குது பார்க்க. இது எவ்வளவு தூரம் உயர்த்தி காட்டுறேன்னு பாருங்கள். ட்ரோன் கொண்டு வந்திருக்கேன், முடிஞ்சால் ட்ரோனையும் விட்டு இந்த சரௌண்டிங் ஒர்க்காக எடுக்கலாம்னு பார்க்குறேன்.
இந்த இந்த மரமெல்லாம் பூ அந்த வடிவு போன இது மாதிரி வந்துட்டு
ஓ ஓ ஆனால் இது இப்போ பிடுங்கக்கூடிய நிலைமையில இருக்குது, அப்படித்தானே?
இது இன்னும் ஒரு 20 நாளுக்குள்ளே இது வெட்டக்கூடிய மாதிரி வரும்.
20 நாளுக்கு வெட்டணும். வெட்டின்னு திருப்பி காய வைக்கிறதா இல்லை இதில் ரெண்டே காஞ்சிருமா?
இந்த காய வெயிலை வச்சு காய வைக்கணும்.
வெயிலில் வச்சு காய வைக்கணும். ம் ம்
இந்த முதல் பூத்த மரங்கள் வந்து இந்த பூ இந்த கவர்ச்சி இல்லாமல்
ம் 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 என்னட்டு உங்களுக்கும் ஜெர்மனுக்கும் தொடர்பு வந்து இதை எடுத்து நீங்கள் யாராவது சொந்தக்காரர் இருக்கிறாங்களா?
சொந்தக்காரர்
சரி சரி சரி, நல்லா இருக்குது. இப்போ இப்படி ரெண்டு கண்டு வீட்டை கொண்டு வச்சா நல்லதுன்னு தோணுது. வச்சிருக்கிறீங்களா? இது இதை இருக்கா?
சீட்ஸ் இப்போ இல்லை, நீ எடுத்தால் தான் வரும்.
சரி, நான் பிறகு வந்து உங்கள்கிட்ட வாங்குறேன். தோட்டத்தில் ஒரு ரெண்டு வச்சா இங்கே இதை பாருங்க, எப்படி நேராகவே நிற்கிறார்.
ஓ, முதல் நட்ட தோட்ட இதில் இருந்து இது பெரிய பூ. எங்களோட பூ வந்து பெரிய பூ.
பெரிய பூ பார்க்க தெரியுது. முதல்ல நட்ட தோட்டம் இதில் இருந்தது, அதில் ரைட்.
அங்கே அந்த அந்த வண்டி கண்டு அது வேறு யாக்கள்.
அதுவும் நீங்கள் தானே இல்லை வேறு ஆக்களா? வேறு ஆக்கள்.
அது வேறு வேறு ஆக்கள் நட்டிருக்கணும்.
ம் ம் ம்
அந்த அதுக்குள்ளே நட்டதுக்கு பெரிய பூ எங்களோட பூ.
உண்மைதான். இல்லை உண்மையாக பெரிய பூ தானே. இந்தா இவ்வளவு இந்த கேமராவுக்குள்ளேயே அடங்குது இல்லையா, அந்த அளவுக்கு இருக்குது.
ம்.
நல்லா இருக்குது.
அதெல்லாம் இந்த பெருசாக வந்துட்டு பூ.
ம் ம் இந்த இது ஆக பெருசாகி ஃபுல்லாக அது வெயிட் தாங்க இல்லாமல் கீழேயே வந்துட்டு தானே.
ஓ.
ம் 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 ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி கூடுதலாக ஒன்றில் ஒன்று தான் வருது. ஆனால் உங்களோட இந்த இதுகளெல்லாம் ஒரு மரத்தில் நியாயமாக வந்திருக்குண்ணே.
ம். குறைஞ்ச ஒரு 15 20 பூக்கிட்ட நிற்கிது கிடக்கு.
நிற்கிது. ம் ம் ம். யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு பெரிய சூரியகாந்தி தோட்டத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதுவும் ஜேர்மனில் இருந்து வந்து, அதாவது ஜேர்மனில் இருந்து விதைகள் எடுத்துக்கொண்டு வந்து இங்கே விதைச்சு, ஜேர்மனில் இருந்து வந்த விதை இங்கே இவ்வளவு தூரம் வளர்ந்து நிற்குது. அவர் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே நீங்கள் இங்கே வந்தால் ஃபோட்டோக்கள் எடுக்கலாம், வீடியோக்கள் எடுக்கலாம், உங்களோட நினைவுகளை நீங்கள் இதில் சேமிச்சு கொள்ளலாம். டிக்டாக்கோ இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்கில் போடணும்னு சொன்னால் 10 நாளைக்குள்ளே இந்த இடத்துக்கு வாங்க, ஃபோன் நம்பரையும் தாரேன். அதே சமயத்தில் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுடைய ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.